ஒரு காரை மொத்தமா ஸ்விம்மிங் பூலா மாத்தினா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு கிரேசியான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்மளுடைய எக்ஸ்பெரிமெண்ட் டிவி யூடியூபர் பண்ண போறாப்ல. ஃபர்ஸ்ட் அவர் ஒரு காரை கொண்டு வந்துட்டாருங்க. அந்த காருக்குள்ள பாக்குறப்ப பேக் சீட்லாம் தூக்கிட்டாப்ல, பின்னாடி இருக்கிற சீட்லாம் தூக்கிட்டு மொத்தமா கவரை வச்சு கவர் பண்ணிருக்காங்க. ஃபுல்லாவே பிளாஸ்டிக் கவர் தான் ஃபுல்லா இருக்கு. ஏன்னா தண்ணி லீக் ஆகி போயிடக்கூடாது இல்லையா? சோ ஃபுல்லாவே பிளாஸ்டிக் கவரா போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. அவங்க பக்கத்துலயே ஒரு குளம் மாதிரி ஒன்னு இருக்கு. அந்த குளத்துல இருந்து தண்ணியை மோந்து மோந்து வாளில இருந்து ஊத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு வேகமா ஊத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஊத்த ஊத்த அந்த கார் ஃபுல்லா தண்ணி ஃபில் ஆகிக்கிட்டே வந்துகிட்டு இருக்குது. அவங்க அதை பண்ணிட்டு இருக்க அதே டைம்ல இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஆனா அவங்க ஊத்திட்டு இருக்க அதே டைம்ல வந்து நிறைய தண்ணி கீழே வேஸ்டா போக ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் கவர் போட்டு அடைச்சாலுமே அந்த தண்ணி லீக் ஆகிறது லீக் ஆகிட்டு தான் இருக்குது. இப்ப இந்த கார் கிட்டத்தட்ட முக்காவாசி தண்ணியால ஃபில் ஆயிருச்சு. சரி, உள்ள இறங்கி பாத்திரலாம் அப்படின்ட்டு அவர் ஃபர்ஸ்ட் ஒரு கால தான் எடுத்து வைக்கிறாப்ல. பட் பயங்கர ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்றாப்ல. தென் அவர் ஃப்ரெண்டுமே உள்ள ஏற ட்ரை பண்றாங்க. தென் ரெண்டு பேரும் உள்ள போய் உட்காந்துட்டாங்க. உள்ள பயங்கர ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்றாப்ல. தென் கேமராமேன் உள்ள போய் ஏறி உட்காந்துட்டாப்ல. இப்ப அந்த வண்டியை வந்து ரொம்ப நேரமா ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. பட் ஸ்டார்ட்டே ஆகல. நான் கூட ஸ்டார்ட் ஆகாதாங்க நினைச்சேன். ஆனா டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த வண்டி ஸ்டார்ட் ஆயிட்டு அவங்க மூவ் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வண்டி பார்த்துட்டு சூப்பரா போயிட்டு இருக்கு. சம்மர் டைம்ல இந்த மாதிரி கார் தான் சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி தண்ணிக்குள்ள உட்காந்து வண்டி ஓட்டினா சூப்பரா தான் இருக்கும். ஆனா நீங்க யாரும் இந்த மாதிரி வீட்டை ட்ரை பண்ணிடாதீங்க, கண்டிப்பா காருக்கு ஆபத்து தான். இந்த வீடியோட கடைசிலேயே வந்து இந்த கார் வந்து மக்கராகி மொத்தமா ஸ்டாப் ஆயிருச்சு.